سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் பல்வேறு இபாதத்துகளை நாம் செய்து முடித்துவிட்டு மாஷா அல்லா தபாரக்கல்லா என்று சொல்லி சவ்வால் மாசத்துடைய ரெண்டாவது நாளில் இல்லையா, சவ்வாலுடைய அந்த ரெண்டாவது நாளில் நம்மெல்லாம் இந்த ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த ஜும்மாவுல நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ஃபஜ்ரு தொழுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஏழு நன்மைகள் என்கிற தலைப்பில் சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலான் மாசம் வந்துட்டால நிறைய மக்கள் பள்ளிக்கு வருவாங்க, எல்லா தொழுகைக்கு வருவாங்க, சுபுஹு தொழுகைக்கு கூட என்ன செய்வாங்க, மக்கள் எல்லாம் சஃபு சஃபா என்ன செய்வாங்க, வந்துடுவாங்க. ரமலான் மாதம் முடிஞ்ச கையோடு பார்த்தீங்களாக்க அப்படியே மக்கள் என்ன செய்வாங்க, குறைஞ்சு போயிடுறாங்க. இதை வந்து எல்லா பள்ளிகளிலும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால இது ரமலான் மாசம் முடிச்ச கையோடு இந்த ஃபஜ்ரு தொழுகையுடைய சிறப்பு என்ன, அதனுடைய அந்தஸ்து என்ன, தொழுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, முதல் சிறப்பை பற்றி ஒரு ஹதீஸை இமாம் முஸ்லிம் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு பண்றாங்க. மன் சல்லா சலாத்தல் ஃபஜ்ரி பில் ஜமாஅத்தி ஃபக அன்னமா சல்லா குல்லல் லைல். யார் பள்ளிவாசலுக்கு சென்று சுபுஹு தொழுகையை ஃபஜ்ரு தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவருக்குரிய நன்மை என்ன என்று சொன்னால், ஃபக அன்னமா சல்லா குல்லல் லைல், அவர் இரவு முழுக்க நின்று தொழுது கொண்டிருந்தார் என்று அவருடைய மலக்கு அவருடைய நன்மைகளை வந்து பதிவு செய்வாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, நம்ம ஃபஜ்ரு தொழுவுறனால வெறுமன மலக்குமார்கள் ரெண்டு ரக்கா தொழுவா தொழுதாங்க அப்படின்னு எழுத மாட்டாங்க. மாறாக எப்படி எழுதுவாங்க? அவர் இரவு முழுக்க தொழுது கொண்டிருந்தார். அதாவது இஷாவிலிருந்து இஷாவிலிருந்து சுபுகு வரை ஒருவர் நின்று தொழுது கொண்டே இருந்தால் என்ன நன்மைகள் கொடுக்கப்படுமோ அந்த நன்மை எதுக்கு கொடுக்கப்படுகிறது? ஃபஜ்ரு சலாவுக்கு பள்ளிவாசலுக்கு போய் ஜமாத்தா தொழுதா இந்த நன்மை வந்து கொடுக்கப்படுகிறது என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அவ முதல் நன்மை என்பது இரவு முழுக்க நின்று தொழுத நன்மை, இது முதல் நன்மை. ரெண்டாவது நன்மை என்னன்னு சொன்னா, இதை பற்றிய இமா அதே இமாம் முஸ்லிம் அவர்களே அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. அவரை அல்லாஹ் தன்னுடைய பாதுகாப்பில் பொறுப்பில் ஏற்றுக்கொள்வான். அன்றைக்கு முழுக்க அந்த நாள் முழுச அவரை வந்து அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை, அவருக்கு உதவி செய்யக்கூடிய பொறுப்பை யார் ஏத்துக்கிறது? அல்லாஹ் ஏத்துக்கிறவான் அப்படின்னு ஹதீஸ் வருது. மன் சொல்லல் ஃபஜ்ர ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யார் ஒரு நாளைக்குரிய அந்த காலை தொழுகையை ஃபஜ்ர் தொழுகையை தொழுது விட்டாரோ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய அமானிதத்தில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வந்து விட்டார் என்ற ஹதீஸ் பேசுகிறது. அப்ப ரெண்டாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, அன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு வந்து நாம் ஃபஜ்ர் தொழுகையை தொழுது விட்டோம் என்று சொன்னால் ஏறக்குறைய நாளைக்கு ஃபஜ்ர் வரை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே நம்மை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை யார் ஏற்றுக்கொண்டு விட்டது? அல்லாஹ் ஏத்துக்கிட்டான் அப்படிங்கிறது இதனுடைய தொழுகையுடைய ரெண்டாவது நன்மை, ரெண்டாவது ஃபாயிதா. மூணாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, அன்றைய நாளை அவருக்கு ஒரு பரக்கத்தான நாள் ஆக்குவான், சந்தோஷமான நிம்மதியான நாளா அல்லாஹ் ஆக்குவான் அப்படிங்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு பண்றாங்க. நம்ம எல்லாம் டெய்லி தூங்குறதுக்கு முன்னால நம்முடைய தலைக்கு பின்னால ஷைத்தான் என்ன செய்வானா?
மூன்று முடிச்சுகளை போடுகிறான். போட்டுட்டு அந்த மூன்று முடிச்சுகளை அவிழ்க்க விடாமல் ஷைத்தான் பாதுகாத்துக் கொள்வான். ஷைத்தான் போட்ட முடிச்சுகளை எவன் அவிழ்க்கவில்லையோ அவன் நரகத்திற்கு சென்று விடுவான். ஷைத்தான் போட்ட முடிச்சுகளை ஒவ்வொரு நாளும் எவர் அவிழ்த்து வீசுகிறாரோ அவர் எங்க போயிருவாரு? சொர்க்கத்துக்கு போவாரு அப்படின்னு ரசூல்லா சொல்லி போட்டு சொல்றாங்க. அந்த ஷைத்தான் போட்ட மூணு முடிச்சியை போட்டு போட்டு ஷைத்தான் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, இந்த சுபுகு தொழுகைக்கு முந்தைய நேரம் இருக்கு பத்தியலா, ஒரு நாலு மணி, ஒரு மூன்றரை மணி, ஒரு நாலரை மணி, அப்ப என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா சுகமான தூக்கத்தை கொடுப்பாராம். புரியுச்சா? அதாவது சுபுகு பாங்கு சொல்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் டைம் இருக்கு, அரை மணி நேரம் தான் டைம் இருக்கு. அப்பதான் தூக்கம் என்ன செய்யும்? சுகமா அப்படியே சொக்குமா. அப்ப சைத்தான் சொல்லுவானா, எந்திரிச்சாதே, அலைக்க வக்துன் தவீலுன், இன்னும் தவீலான, இன்னும் ரொம்ப நேரம், பத்து நிமிஷம் தான் டைம் இருக்கு, பத்து நிமிஷம் எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு ஒழிச்சதுக்கு டைம் பத்தாது. அப்ப சைத்தான் சொல்லுவானா, அலைக்க வக்துன் தவீல், இன்னும் தவீலான, இது ரொம்ப நேரம் இருக்குப்பா, எந்திரிச்சு பாத்ரூமுக்கு போயிடாதே, பள்ளிவாசலுக்கு போயிடாதே அப்படின்னு சைத்தான் என்ன செய்வானா சொல்லி சுகமான தூக்கத்தை கொடுப்பான். ஒரு இரையச்சம் உள்ளவன் என்ன செய்வான் என்று சொன்னால், அவன் போட்ட அந்த மூன்று முடிச்சுகளை அவிழ்த்து வீசுவான். முதல்ல எப்படி அவிழ்த்து வீச வேண்டும் என்று சொன்னால், தூங்கி முழிச்ச உடனே காலையில் ஓத வேண்டிய துவாவை ஒருவர் ஓதிவிட்டால் ஷைத்தான் போட்ட முதல் முடிச்சு அவிழ்த்து எரியப்படுகிறது. என்ன ஓதனே? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர். ஓதனமா இல்லையா? இதை ஒருவர் காலையில முழிச்ச உடனேயுமே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர், எனக்கு தூக்கத்தை கொடுத்து தூக்கத்தை கொடுத்து விட்ட பிறகு மறுபடியும் என்னை என்னை விழிக்க செய்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், நாம் எல்லோரும் அந்த அல்லாஹ்விடத்தில் ஒன்று சேரக்கூடிய மக்களே என்கிற இந்த துவாவை ஒருவர் ஓதிவிட்டால் ஷைத்தான் போட்ட முதல் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. இந்த முதல் முடிச்சு அவுத்துட்டு அப்படியே சில பேர் தூங்கவும் செய்யலாம். ரெண்டாவது முடிச்சு எப்போ அவுரும் அப்படின்னு சொன்னமாக்கு, எந்திரிச்சு பாத்ரூமுக்கு போயிட்டு ஒலு செஞ்சுட்டு ஒலுவுக்கு பிறகு ஓதக்கூடிய துவா இருக்கு பத்தியலா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கிற இந்த ஒலுவுக்கு பிறகு ஓதக்கூடிய துவாவை ஓதிவிட்டால் ஷைத்தான் போட்ட ரெண்டாவது முடிச்சு அவுந்துறேன். மூணாவது முடிச்சு எப்போ அவரும்னு சொன்னா, ஆண்களை பொறுத்தவரை பள்ளிவாசலுக்கு வந்து இமாம் ஜமாத்தோடு அந்த சுபுஹு தொழுகையை தொழுதுவிட்டால் அவன் போட்ட மூன்றாவது முடிச்சையும் அவிழ்த்து வீசப்படுகிறது. அவிழ்த்து வீசப்பட்ட பிறகு அல்லாஹ் சொல்றான், அஸ்பஹ நஷீத்தன் தையிபன் நஃப்சி வ இல்லா அஸ்பஹ ஹபீசன் நஃப்சி கசலான். அவன் போட்ட அந்த மூன்று முடிச்சுகள் அவிழ்த்து வீசப்பட்டு அந்த நாள் அவனுக்கு ஒரு நிம்மதியான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான, பரக்கத்தான நாளாக அல்லாஹ் என்ன செய்வான், அவனுக்கு அல்லாஹ் ஆக்குவான். அப்படி சுபுஹு தொழுகைக்கு போகவில்லை என்று சொன்னால் சந்தோஷமில்லாத, பரக்கத்து இல்லாத ஒரு கவலையான ஒரு துக்கமான நாளாக அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், ஆக்கிருவான் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப முதல் சிறப்பு என்ன? நைட்டு ஃபுல்லா தொழுத நன்மை, அப்படித்தானே? ரெண்டாவது சிறப்பு என்ன? அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெறுவது. மூணாவது சிறப்பு என்ன? அந்த நாள் நமக்கு வந்து அந்த நிம்மதி, ஒரு சந்தோஷம், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை வந்து அன்னைக்கு ஃபுல்லா அல்லாஹ் கொடுப்பான். இது வந்து நாலாவது சிற மூணாவது சிறப்பு. நாலாவது சிறப்பு என்னன்னு சொன்னா, அல்லாஹ் வந்து நம்ம மேல சந்தோஷப்படுவான், நம்ம மேல கோவப்படாம அதிருப்தி அடையாம என்ன செய்வான், அல்லாஹ் வந்து சந்தோஷப்படுவான் என்பதை பற்றி இந்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. டெய்லி அதாவது அசரு தொழுகை நேரத்திலையும் ஃபஜ்ர் தொழுகை நேரத்திலையும் நம்மை கண்காணிக்கக்கூடிய மலக்குகள் நம்மள்கிட்ட வந்து சேருவாங்களாம். காலையில சில மலக்குகள் நம்மள்கிட்ட வருவாங்க. காலையில என்ன செய்வாங்க? சுபுஹு தொழுகை நேரத்துல நம்மள்கிட்ட வருவாங்க, நம்மளை வந்து கண்காணிப்பாங்க. நம்மளை விட்டு எப்போ அவங்க போவாங்கன்னு சொன்னா எப்போ போவாங்களா? அன்னைக்கு அசரு தொழுகை நேரத்துல போயிடுவாங்களாம். அப்ப அசரு தொழுகை நேரத்துல வேற மலக்கு நம்மள்ட்ட வருவாராம். வேற மலக்கு வந்த உடனேயுமே இவர் என்ன செய்வாரு? நம்மளை விட்டு போயிடுவாரு. திருப்பி எப்ப வருவார்னா சுபுகுக்கு வருவாரு. சுபுகு டு அசரு வரை, அசரு டு சுபுகு வரை, இப்படி மலக்குகளை வந்து நம்மளை வந்து கண்காணிப்பாங்க, அல்லாட்ட எல்லா செய்திகளையும் சொல்லுவாங்க அப்படின்னு ஹதீஸ் வருது. இதுல சுபுகுக்கு மலக்கு வர்றாங்கல்ல, அந்த சுபுகுக்கு வரக்கூடிய மலக்கிட்டையும் அசருக்கு மலக்கு வருவாங்கல்ல, அந்த ரெண்டு மலக்குமார்கள்ட்டையும் அல்லாஹ் கேட்பானா, கைஃப தரக்தும் இபா, அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். தெரிஞ்ச ரப்புல் ஆலமீன் கேள்வி கேட்கிறான், கைஃப தரக்தும் இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி பெற்றுக் கொண்டீர்கள் என்று அல்லாஹ் கேட்பான். அதுக்கு அந்த மலக்குகள் சொல்லுவார்கள், அதைனாகும் வஹும் யுஸல்லூன் வ தரக்னாகும் வஹும் யுஸல்லூன், நாங்கள் அவர்களை அடைகிற பொழுதும் அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள், அவர்களை விட்டு வெளியேறுகிற போதும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? தொழுது கொண்டிருந்தார்கள். அடைகிற பொழுது என்று சொன்னால் சுபுகு தொழுகை, வெளியே வர்றாங்கல்ல எந்த தொழுகை? அசர் தொழுகை. இன்னொரு மலக்கு அடைகிற போது என்று சொன்னால் அசர் தொழுகை, வெளியேறுகிற போது சுபுகு தொழுகை. அப்ப அந்த ரெண்டு மலக்குகளும் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், நாங்க அவற்றை அவர்கிட்ட போகும்போதும் அவர் தொழுது கொண்டு இருந்தாரு, அவரை விட்டு வரும்போதும் தொழுதுகிட்டு இருந்தாரு என்று அந்த மலக்குகள் சொல்லுவாங்க. அல்லாஹ் என்ன செய்வான்? அவர் மீது அன்பு காட்டுவான், அவர் மீது தன்னுடைய பாசத்தை பொழிகிறான் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நாலாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத்தர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? டெய்லி சுபுஹ் தொழுகை தொழுதுறனு. இது நாலாவது ஃபாயிதா.
அஞ்சாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, நமக்கு அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னமாக்கேன். இந்த நன்மைக்கு அளவுகோலே சொல்லாம ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸை இமாம் புகாரி தன்னுடைய சஹீஹுல் புகாரியின் அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லவ் ஏலமூன மா ஃபீஹிமா ல அதைஹு ல அதௌஹுமா வலவ் ஹபுவன். இந்த ரெண்டு தொழுகைக்குரிய நன்மையை மக்கள் அறிந்திருந்தால், இந்த ரெண்டு தொழுகை இஷா, இந்த இடத்துல இஷா தொழுகை, இந்த இடத்துல இஷா தொழுகை, ஃபஜ்ர் தொழுகை, புரிஞ்சா? இஷா தொழுகையுடைய நன்மையையும் ஃபஜ்ர் தொழுகையுடைய நன்மையையும் ஒருவர் அறிந்திருந்தால் அவர் அந்த ரெண்டு தொழுகைறனால அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல கூலி கொடுப்பான், நன்மை கொடுப்பான்ல, அந்த நன்மை அந்த கூலியை அவர் இந்த துனியாவில் உண்மையில் அறிந்திருந்தால் அவர் என்ன செய்வார்னு சொன்னா, தவழ்ந்து கொண்டாவது பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார். காலி இல்லாத ஊனமாக இருந்தாலும், காலி இல்லாத ஊனமாக இருந்தாலே என்ன செய்வாரு? தவழ்ந்து கொண்டாவது பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார், பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாத்தோடு தொழுவார் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறதே. அவை அருமை சகோதரர்களே, சுபுஹு தொழுகையுடைய நன்மையை ஒருவர் அறிந்திருந்தால் என்ன செய்வாரே? தவழ்ந்து கொண்டாவது பள்ளிவாசலுக்கு வருவாரே அப்படின்னு இந்த ஹதீஸ் பேசுது. நமக்கெல்லாம் மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லா, காலை மட்டும் அல்லாஹ் தரல, காலை அல்லாஹ் கொடுத்துக்கிறான், காரை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான் கொடுத்துக்கிறான், ஓட்டுறதுக்கு டூ வீலர் என்ன செஞ்சுக்கிறான் அல்லாஹ் கொடுத்துக்கிறான். அப்ப நமக்கு கால் இருக்குது, டூ வீலர் இருக்குது, ஈஸியா என்ன செய்ய முடியும், நமக்கெல்லாம் பள்ளிக்கு வந்து வர முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எத்தனாவது ஃபாயிதா? அஞ்சாவது ஃபாயிதா. ஆறாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, யாரு சுபுஹுக்கு பள்ளிக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு ரசூலுல்லாவுடைய துவா கிடைக்கிறது. அவங்களுக்கு யாருடைய துவா கிடைக்குது? ரசூலுல்லாவுடைய துவா வந்து அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற இந்த ஹதீஸை இமாம் அபூதாவுத் அவர்கள் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொல்லுவாங்க, ரஹிமல்லாஹு ரஜுலன், அந்த ஆண் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக, அந்த ஆண் மீது அல்லாஹ் அருள் புரிவானாக. எந்த ஆண் என்று சொன்னால், யாரு சுபுஹு தொழுகைக்கு முழிச்சி அவரை ஒலு செய்து ரெடியாகிவிட்டு தன்னுடைய மனைவியை சுபுஹு தொழுகைக்கு எழுப்பி விடுறார்ல, அந்த ஆண் மீது அல்லாஹ் என்ன செய்வானாக? அருள் புரிவானாக. அதே மாதிரி வ ரஹிமல்லாஹு இம்ராத்தன், அந்த பெண் மீதும் அல்லாஹ் அருள் புரிவானாக. எந்த பெண்ணு? அவங்களும் சுபுஹுக்கு முழிச்சு ஒலு செஞ்சு போட்டு சுபுஹுக்கு முழிக்காத கணவர் இருக்கிறாரே, அந்த கணவரை எழுப்பி விடுறாங்களே, அப்படிப்பட்ட கணவன் மீதும் மனைவியின் மீதும் அல்லாஹ் என்ன செய்வானாக? அருள் புரிவானாக அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு கணவனுக்கு மனைவிக்கு துவா செஞ்சாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நபிகள் நாயகத்துடைய துவாவை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? டெய்லி சுபுஹு ஆண்களை பொறுத்தவரை பள்ளிக்கு வந்து ஜமாத்தா தொழுவனு, பெண்கள் உங்க வீட்டுல உட்கார்ந்து அந்த வக்துல என்ன செஞ்சிடனே நீங்க தொழுதுக்கிறனே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது எத்தனாவது ஃபாயிதா?
ஆறாவது ஃபாயிதா இல்லையா? ஏழாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, நம்ம கரெக்டா சுபுஹு தொழுகைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் பள்ளிவாசலுக்கு வந்து நாம் தொழுது விட்டோம் என்று சொன்னால் நம்ம கண்டிப்பா சொர்க்கவாசி. நமக்கு கண்டிப்பா அல்லாஹ் எதை கொடுப்பான்? சொர்க்கத்தை கொடுப்பான் அப்படின்னு நான் சொல்லல, சொல்றது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி அவர்கள் ஐநூத்தி எழுவத்தி நாலாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. மன் சல்லல் பருதைனி மன் சல்லல் பருதைனி தஹலல் ஜன்னா. யார் குளிர்ச்சியான இரண்டு தொழுகைகளை தொழுது விட்டார்களோ அவர் கண்டிப்பாக சொர்க்கம் செல்வார்கள் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. குளிர்ச்சியான இரண்டு தொழுகைகள் என்று சொன்னால் முதல் குளிர்ச்சியான தொழுகை ஃபஜ்ர் தொழுகை. ஏன்னா ஃபஜ்ரை பொறுத்தவரை சூரியன் வந்து உதிச்சே இருக்காது, அதனால கொஞ்சம் கூலா தான் இருக்கும். எனவே முதல் குளிர்ச்சியான தொழுகை என்பது எந்த தொழுகை? ஃபஜ்ர் தொழுகை. ரெண்டாவது குளிர்ச்சியான தொழுகை எது என்று சொன்னால் அசர் தொழுகை. எதுக்கு ரசூல்லா அசரை வந்து குளிர்ச்சியான தொழுகைன்னு சொன்னாங்கன்னு சொன்னா, லுகரோடு அசரை ஒப்பிட்டு பார்த்தால் அது எதுவா இருக்கேன்? கொஞ்சம் கூலா இருக்கும்ல. லுகர் வந்து வெயில் இன்னும் ஜாஸ்தியா இருக்கேன், அசருக்கு வந்து வெயில் கொஞ்சம் கம்மியா போயிடுறேன். அப்ப லுகரோடு ஒப்பிட்டு சொல்றாங்க, அசர் வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கூலா தான் இருக்கிறது. எனவே யாரு சுபுஹு தொழுகைக்கும் அசரு தொழுகைக்கும் பள்ளிவாசலுக்கு போய் ஜமாத்தா தொழுதாங்களோ அவர்கள் கண்டிப்பாக தஹலல் ஜன்னா, நாளை மறுமையில் சொர்க்கம் செல்வார்கள் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப சுபுஹு தொழுவறனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஃபாயிதாக்கள் வந்து ஏழை சொல்லிருக்கிறோம் இல்லையா? முதல் ஃபாயிதா என்ன? முதல் ஃபாயிதா என்ன? இரவு முழுக்க நின்று தொழுத நன்மை. ரெண்டாவது ஃபாயிதா என்ன? அவரை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை, அவருக்கு உதவி செய்யக்கூடிய பொறுப்பை யார் ஏற்றுக்கொண்டது? அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். மூணாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, அந்த நாள் அவருக்கு நிம்மதியான சந்தோஷமான பரக்கத்தான் நாளாக அல்லாஹ் ஆக்குவான். நாலாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, அவர் மீது அல்லாஹ் சந்தோஷப்படுவான். அஞ்சாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, அபரிவிதமான நன்மைகள் என்ன செய்வான் அவர் மேல அல்லாஹ் எழுதுவான். ஆறாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய துஆ அவருக்கு என்ன செய்கிறது? கிடைக்கிறது. ஏழாவது ஃபாயிதா என்னன்னு சொன்னா, கண்டிப்பா அவர் எங்க போயிருவாரு? சொர்க்கத்துக்கு போயிருவாரு என்ற இந்த ஏழு ஃபாயிதாக்கள் உள்ளன. அதே சமயத்துல ஒருவர் தொழவில்லை என்று சொன்னால் அவருக்குரிய ரெண்டே ரெண்டு எச்சரிக்கைகளை சொல்லி நான் முடிக்கணும் அப்படின்னு சொன்னா, நான் பார்க்கிறேன் நிறைய பேர் அப்படியே அப்படியே சோர்ந்து போய் இருக்கிறாங்க இல்லையா? பேசக்கூடிய நானே இன்னும் சோர்ந்து போகல, புரிஞ்சா? அப்படி உட்கார்ந்துக்கிறேன். நான் சில சமயம் பார்த்துருக்கிறேன். நான் பயான் செய்வேன், கத்தி கத்தி தான் பேசுவேன். நான் பேசுற நானே தண்ணி குடிச்சிருக்க மாட்டேன், எனக்கே தண்ணி தேவைப்படாது. உட்கார்ந்துக்கிற தண்ணி எடுத்து குடிப்பாரு. நான் அப்ப சொல்ல மாட்டேன், நானா நினைப்பேன் பேசக்கூடிய நம்மளே தண்ணி குடிக்கல, கேட்கிற அவர் தண்ணி குடிக்கிறாரு அப்ப நினைச்சிக்கிறேன், புரிஞ்சா? அதனால எதுக்கு பார்க்கணும் சொன்ன, சில பேரை பார்க்குற அப்படி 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 போகுது, அப்படி ஏ அப்படி மூணாவது வானத்துக்கு போறாங்க, அப்புறம் ஒன்னாவது வானம், அப்புறம் ஏழாவது வானம். அதனால உங்களை நான் சோதிக்க நான் விரும்பல. ரெண்டே ரெண்டு ஹதீசுகளை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நான் முடிச்சிடுறேன். அப்ப சுபுகு தொழுவுறனால ஏழு ஃபாயிதாக்கள்.
தொழவில்லை என்று சொன்னால் அவருக்கு ரெண்டு எச்சரிக்கைகளை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. முதல் எச்சரிக்கை என்ன என்று சொன்னால், அவர் முனாஃபிக். நாலு வேளை தொழுதுவிட்டு சுபுஹுக்கு பள்ளிக்கு போகவில்லை என்று சொன்னால் அவர் யாரு? முனாஃபிக்கு. இந்த வார்த்தை கடுமையான வார்த்தையை தான். இந்த வார்த்தையை நான் சொல்ல சொன்னது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நீங்க புகாரியை படிச்சு பாருங்க. சஹீஹுல் புகாரில அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ், நீங்கள் தமிழ்ல கூட படிச்சுக்கலாம். அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸ். அதுல லைச சலாத்துன் அஸ்கலு அலல் முனாஃபிகீன சலாத்துல் ஃபஜ்ரி வல் இஷா. முனாஃபிக்குகளுக்கு ரெண்டு தொழுகைகள் தான் சுமையாக சிரமமாக இருக்கும். முதல் தொழுகை வந்து ஃபஜ்ரு தொழுகை. ஃபஜ்ருக்கு போறது வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ரெண்டாவது இஷா தொழுகை. யாருக்கு இஷா தொழுகையோ ஃபஜ்ரு தொழுகையோ சுமையாக இருக்கிறதோ, அந்த தொழுகைக்கு அவர்கள் செல்லவில்லையோ, அவங்க யாரா இருக்கிறாங்க? முனாஃபிக்குகளாக இருக்கிறார்கள் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய நாலாவது அத்தியாயத்தின் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே பேசுகிறான். இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார். அப்படிப்பட்ட முனாஃபிக்குகள் தான் நாளைய மறுமையில் நரகத்தின் அடித்தளத்தில் தள்ளப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய வார்த்தை இருக்கிறது. அப்ப நாலு சலாவுக்கு பள்ளிவாசலுக்கு போயிட்டு சுபுஹு தொழுகைக்கு ஃபஜ்ரு தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போகவில்லை என்று சொன்னால் அவர் யாராக இருக்கிறார்? முனாஃபிக்காக இருக்கிறார். கடுமையான வார்த்தை, முனாஃபிக்காக இருக்கிறார். முதல் ஹதீஸ். ரெண்டாவது, அதே இமாம் புகாரி அவர்களே மூவாயிரத்தி இருநூத்தி ஏழாவது ஹதீஸாக, மூவாயிரத்தி இருநூத்தி எழுபதாவது ஹதீஸாக, மூவாயிரத்தி இருநூத்தி எழுபதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. யாரு சுபுஹு தொழுகைக்கு போகவில்லையோ, பால ஷைத்தானு ஃபி உதுனைஹி, அவருடைய ரெண்டு காதுகளிலும் ஷைத்தான் என்ன செய்கிறான்? சிறுநீர் கழிக்கிறான். சுபுஹு தொழுகைக்கு போகிறேன்னு சொன்னா அவன் காதுல வந்து சைத்தான் வந்து சிறுநீர் கழிச்சு காதை என்ன செய்வான்? அசுத்தப்படுத்துறான் அப்படின்னு ஹதீஸ் இருக்கிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, சுபுஹு தொழுகை என்பது எல்லா தொழுகையும் அவசியம். சுபுஹு தொழுகை மிக மிக அவசியம். எதுக்கு நான் இதுகளை சொல்றேன் அப்படின்றமாக்க, நம்ம மாஷா அல்லாஹ் எல்லா இந்த முப்பது நாளும் பார்த்தீங்களாக்க நம்ம பள்ளி மட்டுமில்லை, எல்லா பள்ளி வாசலையும் மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டம் கூட்டமா என்ன செய்வாங்க? சுபு தொழுகைக்கெல்லாம் வந்திருப்பாங்க. பெருநாள் அன்னைக்கே பார்த்தீங்களாக்க பாதியா போயிருக்கேன். அப்புறம் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்களாக்க இன்னும் கொஞ்சம் குறைஞ்சு போயிறேன். அப்புறம் நாளைக்கு மறுநாள் பார்த்தீங்களாக்க அந்த பழைய மாதிரி ஒரு சஃப்பு, முக்கா சஃப்பு, ஒன்றரை சஃப்பு, ரெண்டு சஃப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். அப்படி செய்கிறோம் என்று சொன்னால் நோன்பின் மூலமாக பெற வேண்டிய பாடங்களை நாம் பெறவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அஞ்சு வேளை தொழுகையை கரெக்டா தொழுதாங்களோ, சுபுஹு உள்பட சுபுஹு உள்பட ஃபஜ்ர் உள்பட பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதாங்களோ, தொழு வச்சாங்களோ, அது மாதிரி எல்லா தொழுகைகளுக்கும் பள்ளிவாசலுக்கு வந்து இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக.
என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, என்னுடைய ரெண்டாவது ஹுத்துபாவில் வழக்கமாக துவாக்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்துக்குரிய துவா வந்து மாஷா அல்லா தபாரக் அல்லா, நம்ம ரமலானில் வந்து நம்மளால் முடிஞ்ச இபாதத்துகளை பண்ணிருக்கிறோம் இல்லையா? நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நம்மளால் என்னென்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இபாதத்துகளை பண்ணிருக்கிறோம். அந்த நன்மைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நன்மைகளை அல்லாஹ் ஏற்றுக்கிறனும். அதுக்குண்டான கூலிகள் நன்மைகளை இம்மையிலையும் மறுமையில் அல்லாஹ் என்ன செய்யணும், முழுசா நமக்கு தரணும். அப்படின்னு சொன்னா நம்ம ஒரு இபாதத்தை செய்துவிட்டு அந்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ஒரு துவாவை கேளுங்கள் என்று திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்கராவுடைய நூத்தி இருபத்தி ஏழாவது ஆயத்தில அந்த துவாவை அல்லாஹ் பதிவு செய்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டி பெரிய ஒரு இபாதத்தை பண்ணிவிட்டு துவா செய்கிறாங்க. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் என்கிற துவாவை கேட்டிருக்கிறாங்க. இந்த துவாவுக்குரிய பொருள் என்ன என்று சொன்னால், ரப்பனா எங்களுடைய ரப்பே, தகப்பல் மின்னா எங்களிடமிருந்து நாங்கள் செய்த எல்லா விதமான இபாதத்துகளையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக அன்த சமீஉல் அலீம், நீயே இபாதத்துகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறாய், அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறாய் என்ற அற்புதமான துவா. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் என்ற துவா உள்பட அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல என்னென்ன துவாக்களை பதிவு செய்திருக்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துவாக்களை கேட்டாங்களோ கேட்க சொன்னாங்களோ அது போன்ற துவாக்களை மனப்பாடம் பண்ணி அந்த துவாக்களை ஓதக்கூடிய கேட்கக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் அங்கீகரித்து அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்தையும் அல்லாஹ் ஆக்கி நாளை மறுமையில் மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்திலே நபிமார்கள், சித்தீக்கின்கள், சுஹதாக்களோடு இது போன்று குடும்பம் குடும்பமாக தங்கக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம வல் முஸ்லிமீன் வ அதில்ல ஷிர்க வல் முஷ்ரிகீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.